K Selvamani sir.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆனா இந்த கேப்டன் டைட்டிலுக்கு முன்னாடியே ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டீங்கல்ல சார், செந்தூர பூவா பாண்டி படத்துல?
எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா எனக்கு வந்து எல்லாருக்கும் அவங்க சொன்னாங்க வந்து எல்லாம் ஒரு நிமிஷம் முடிங்க, 2 நிமிஷம் முடிங்கன்னு.
இல்ல சார், உங்களுக்கு மட்டும் நோ டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்.
ஓகே, நான் வந்து சொன்னாலும் முடிக்க மாட்டேன். ஏன்னா படம் எடுக்கும்போது வந்து இப்போ 100 ரோலில் முடிச்சிரு, 100 ரோலில் முடிச்சிருன்னு சார் சொன்னார். நான் முடிக்கவே இல்லை. முடிக்கும் போது எவ்வளோ ரோலில் முடிச்சுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு இது ஒரு எங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பம், குறைஞ்சபட்சம் எங்கள் நன்றியை காமிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை வந்து நாங்கள் மிஸ் பண்ண விரும்பலை. கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, எங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் இது ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்குமா தெரியாது, எங்களுக்கெல்லாம் நன்றி இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த உங்களுக்கு வந்து உண்மையாக வந்து ஒரு வணக்கத்தை சொல்கிறேன் நான் வந்து. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு வாத்தியாருக்கு மகனாக பிறந்து ஊர் பேர் தெரியாமல் இருந்த இன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க ஆர்கே செல்வமணி யாருன்னு தெரியுது காரணம் யாருன்னா அது வந்து விஜயகாந்த் சார். இது மாதிரி நான் மட்டும் இல்லை, ஏறக்குறைய 40 இயக்குநர்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பிரபலம் அடைஞ்சிருக்காங்க, பேர் வாங்கியிருக்காங்கன்னா அது காரணம் வந்து விஜயகாந்த் சார் தான். ஏன்னா வந்து அது கரெக்டாக வந்து 40 வரை வந்திருக்கு. உண்மையாகவே 40 டைரக்டர் வந்து வந்து மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்கோம். வந்தவுடனே இங்கே மாட்டினாங்க. இது வந்து நீங்கள் இங்கே மாட்ட வேண்டாம், நீங்கள் உள்ளத்தை திறந்து எங்கள் இதயத்தை பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவரோட இடம் இருக்கும். எங்கள் எல்லாரோட இதயம் எங்கள் வாழ்க்கையில் அவர் எப்படி இடம் பிடிச்சிருக்காரோ அதுபோல் எல்லாரோட இதயத்திலும் வேற சரத் சார் பேசினார், வேறு அரசியலில் வேறு வேறு இடத்துல இருந்தால் கூட வந்து எல்லாரோட இதயத்திலும் இடம் பிடிச்சவர் வந்து விஜயகாந்த் சார் தான். அவர் வந்து ஒரு நடிக்க தெரியாத ஒரு நடிகன். அவர் நடிப்புன்னா என்னன்னு தெரியாது, அவர் தான் நடிகன், வந்து மகா நடிகன். அவர் வந்து அவர் எப்படி இருப்பாரோ அப்படியே தான் இருப்பார். அதுதான் மற்ற என்ன, அவருக்கு வந்து பொய் பேச தெரியாது. இப்படி தான் இங்கே இந்த இடத்துல இப்படி உட்காரணும், சட்டசபையில் இப்படி உட்காரணும், மேடையில் இப்படி உட்காரணும், வீட்டுக்குள்ளே இப்படி உட்காரணும்லாம் தெரியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அப்படியே தான் இருப்பார். அவர் நல்லவனாக இருக்கிறதால அதெல்லாம் சரியாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, அவர் நல்லவனாக இருக்கிறதால இவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்துருக்கு. இவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்ததால மற்றவன் நல்லவனாக இருக்குன்னு நினைக்கிறாங்க.
அங்கே தான் வித்தியாசம் வந்து நல்லவனாக இருந்தால் தான் கூட்டம் சேரும். கூட்டம் சேர்ந்ததுக்காக நல்லவனாக மாறுறவனா அது வந்து காலத்தில் காணாமல் போயிடுவாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி இந்த அடிப்படையே அதுதான். ஏன்னா 30 வருஷமாக எங்களுக்கு அவர் நல்லா தெரியும், 30 வருஷமாக தெரியும். இப்போ எப்படி இருக்காரோ அப்படியே தான் அவர் அப்படியும் இருக்கார். முன்னாடியே வந்து அவரோட இப்போ அவர் வீடு மட்டும் இல்லை, அவர் ஆஃபீஸ் மேலே வந்து கூரை தான் இருக்கும். அந்த கூரையில் அவர் படுத்துட்டு இருப்பார். நாங்கள் போனாலும் நாங்களும் படுத்துட்டு இருப்போம். சாப்பிட போனோம்னா உண்மையாகவே வந்து சொல்கிறேன், சாய்பாபா கோயிலில் தான், ஸ்ரீடி சாய்பாபா கோயிலில் தான் அந்த அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 24 மணி நேரம் சாப்பிட போகலாம்னா அது வந்து விஜயகாந்த் சாரோட ஆஃபீஸ். ஏன்னா எல்லாரும் எவ்வளோ தூரம் சொன்னாலும் சித்ராலட்சுமி நல்லா சொன்னார், இந்த மேடையில் இன்னும் 100 பேர் பேசினா கூட நாங்கள் பேச முடியும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருக்கும் அந்த உண்மை வந்து இவரை பற்றி என்ன பேசலாம், ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து ஐயோ மற்றவன் பேசிட்டா நம்மக்கிட்ட போயிடுமேங்கிற எண்ணமும் இருக்காது. ஏன்னா எங்ககிட்ட சொல்கிறதுக்கு அவ்வளோ 1000 விஷயம் இருக்குது. அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போய் பின்னாடி அங்கே ஒரு மண்டபம், அதுவும் கூரை மண்டபம் தான். அங்கே போய் உட்காந்தோம்னா யார் வேணாலும் உட்காரலாம். சினிமாவில் வந்து இன்றைக்கி அழுதார் இல்லையா ரமேஷ், அன்றைக்கி மாதிரி வயிறு பசியில் அழுதவன் எல்லாரும் யார் வேணாலும் உட்காரலாம். விஜயகாந்த் சார் உட்காந்தாலும் அவர் பக்கத்தில் உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். இடம் காலியாக இருக்கு நம்ம உட்காந்துட்டோமா, விஜயகாந்த் சார் இருந்தாலும் நம்ம சாப்பிட்ட பிறகு தான் அவர் வந்து உட்காருவார். அவர் வந்துட்டாருன்னு அவர் எழுந்துக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. அது மாதிரி அவருக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் முதல்ல இப்போ கூட 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் புலன் விசாரணை டைரக்ட் பண்ணுறேன். அது வந்து இது போல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோரில் டைரக்ட் பண்ணுறோம், ஒரு ட்ரேட் ஃபேரில் டைரக்ட் பண்ணுறோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தது, அடிதடி வந்து கலைஞர் கலாட்டா இருக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, ஏய் செல்லுமணி செல்லுமணின்னு என்னை பிடிச்சி இழுக்கிறார். டக்குன்னு இழுத்து இப்படி போய் உன்னை யாரும் தெரியாது, அப்புறம் அடிச்சிட போகிறாங்க போன்னு வந்து இழுத்து பிடிக்கிறார். அதே போல் இப்போ நாங்களாம் நிற்கிறோம், ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து நிற்கிறோம், எல்லோரும் நிற்கிற போது செல்லுமணி இளவரசனை கூப்பிடு, இளவரசனை கூப்பிடு, ரமேஷை கூப்பிடு அப்படின்னு பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தனையாக கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சிருக்காரு. 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கார். எல்லாரையும் வந்து அங்கீகாரம் கொடுக்கணும், எல்லாருக்கும் அந்த இது கொடுக்கணுங்கிறது தான் அந்த குணம் அப்படியே இருக்குது. அதனால் நாங்கள் வந்து எங்கள் சகோதரிகிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், எல்லாரும் வச்ச மாதிரி தான். நான் சொல்லணும்னு நினச்சேன், எஸ்ஐ சார் சொல்லிட்டாரு. என்னென்னா, அவர் சினிமா தான் அவரோட வந்து மூச்சு. அரசியல் வந்து நீங்களாக அவரை வந்து வர வச்சிங்களே தவிர சினிமா தான் அவரோட மூச்சு. மறுபடியும் நீங்கள் அவரை சினிமாவில் நடிக்க அமிச்சிங்கன்னா, வேறு எதுக்கும் அனுப்பாதீங்க, நடிக்க அமிச்சிங்கன்னா நாங்கள் மறுபடியும் அவரை சிங்கமாக அவங்ககிட்ட திருப்பி கொடுக்குறோம். என்ன அந்த செவத்தில் ரோப் இல்லாமல் வந்து காலில் ஏறி திரும்பி ரிட்டர்ன் அடிக்கிற ஒரே நடிகன் வந்து உலகத்தில் வந்து அவ்வளோ உடல் வலிமையோடு நாங்கள் உங்ககிட்ட ஒப்படைச்சோம். எங்களுக்கு ஏன்னா நான் 2 படம் டைரக்ட் பண்ணேன், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன். அவர் இப்போ நிறைய பேர் வேறு விஷயம் சொல்கிறாங்க. அன்றைக்கி நாங்கள் படம் பண்ணும்போது வந்து பிரபாகரன் பண்ணும்போது நான் ஒரு டைட்டில் சொன்னேன், சார் பிரபாகரன். ஏன்னா அவர் தான் முதல்ல நாங்கள் வந்து வரும்போது ஈழ இதுக்காக வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது நாங்கள் அவரோட போய் உட்காந்துருக்கோம். அன்னைக்கு வந்து மற்ற சினிமாவில் எந்த நடிகனும் எந்த ஈழ போராளிகளுக்காக உண்ணாவிரதமோ போராட்டமோ நடத்தாத காலத்தில் முதல்ல உண்ணாவிரதம் இருக்கும்போது அங்கே போய் எங்களையும் கூட்டு போய் உட்கார வச்சு அவர் உண்ணாவிரதம் இருந்தார் பனகல் பார்க்கல. அதுதான் முதல்ல நாங்கள் அவரோட போய் உட்காந்துருக்கோம்.
அப்போது பிரபாகரங்க பேருக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறதால எப்படி இருந்தாலும் வந்து ஹீரோஸை எப்படி ஏமாற்ற முடியும்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லி தான் ஏமாற்ற முடியும் இல்லையா? அப்போ இவருக்கு பிரபாகரனை பிடிக்கும். அதனால் சார் பிரபாகரன் நல்லா இருக்குன்னு சொன்னேன். நல்லா இருக்குது செல்வமணி, பிரபாகரன் நல்லா இருக்குது, ஏதோ ஒரு இது இருந்தால் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் கேட்சாக இருக்கும், நம்ம ஏன்னா வச்சுருவோம் பிரபாகரன் வச்சுருவோம்னு சொன்னார். அப்புறம் வந்து ஒரு 2-3 நாள் ஆச்சு. ஒன்று வந்து அப்புறம் சார் தளபதி பிரபாகரன் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குது செல்வமணி, இப்போ வந்து அப்போ டிஎம்கே தளபதி விஜய் இவர் இருக்கார், ஸ்டாலின் இருக்கார், அவர் இப்போ சொல்கிற மாதிரி ஆகிடும். அரசியலில் வந்து அப்போ ஏடிஎம்கே டிஎம்கேல இருக்கும், அது வந்து அது மாதிரி பார்ஷியாலிட்டி வேண்டாம், ஏதோ ஒரு இதுவாக எடுக்கலாம்னு சொன்னார். அப்புறம் வந்து சொன்னோம் கேப்டன் பிரபாகரன் சார். அப்படியே வந்து அப்படி இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டார். கட்டி பிடிச்சிட்டு இதுதான் டைட்டில். அவர் சொன்னார், செல்வமணி நம்ம சினிமா எடுக்கல, தமிழ் இனத்துக்கு ஒரு தலைவனை நம்ம காமிக்க போகிறோம், இதுதான் டைட்டிலு, இதுக்கு ஒரு கதை பண்ணுப்பா நீன்னு சொன்னார். அப்போ கதையெல்லாம் எங்ககிட்ட இல்லை, புலன் விசாரணை முடிஞ்சோடனே அடுத்த படம் சார் வச்சு பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. கதையும் இல்லை ஒன்றும் இல்லை, டைட்டில் மட்டும்தான் முதல்ல சொன்னோம் கேப்டன் பிரபாகரன். அதை வச்சு தான் நாங்கள் கேப்டன் பிரபாகரன் சொன்னோம். அப்புறம் நான் முதன் முறையாக போகும்போது, ஏன்னா நான் உங்ககிட்ட கேட்குறதுலாம் வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்துருக்கீங்க, நீங்கள் அரசியல் தொண்டராக இருக்கலாம், ஆனால் விஜயகாந்த் சார்கிட்ட இருக்கிற நல்ல குணத்தில் 10% உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த நாட்டை காப்பாற்ற வேறு யாருமே தேவையில்லை, நீங்களே போதும். நீங்கள் சும்மா அவர் பின்னாடி வந்து நின்று கரகோஷமிட்டு கைதட்டி மகிழ்ந்து போகிறத விட அவரோட குணங்கள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறோம், அதில் எதையாவது ஒரு குணத்தை அவர் மிகச்சிறந்த தாய்வுள்ளம் படைச்சவர். எப்படின்னா நான் சொல்கிறேன், முதல்ல வந்து நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஆனால் இந்த நேரத்தில் சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா அதில் எதையாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும் தான். நாங்கள் ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சு போயிட்டுருக்கோம். அப்போ வந்து எம்ஜிஆர் அந்த ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியில் மெடிக்கல் காலேஜில் ஷூட்டிங் நடக்குது. அப்போ வந்து உடையார் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அங்கே 20 நாள் ஷூட்டிங் நடக்க வேண்டியது, 10 நாள் நடந்துருச்சு. இன்னும் 10வது நாள் நடக்கும்போது 11வது நாள் உடையார் கூப்பிட்டு சொல்கிறாரு, விஜய் இது போல் வந்து கவர்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது, நான் இன்னும் 3 நாள் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அதனால் தயவு செய்து உங்கள் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ஷூட் பண்ண முடியாது, அதனால் 3 நாளை முடிச்சுங்க அப்படிங்கிறார். என்ன சார் வந்து கூப்பிட்டார், சொல்ல முடியும் எப்படியா முடிச்சிருவோம்னா இன்னும் 10 நாள் ஒர்க் இருக்குது. அப்போ சொன்னால் நம்ம டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணலாம் சொல்ல முடியும், கவலைப்படாதுன்னார். நாங்கள் வந்து டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நைட்டு 4 மணிக்கு முடியுது, 2:30 மணிக்கு முடிஞ்சிச்சு. அப்போ அவரோட போர்ஷன் முடிஞ்சிச்சு, ஒரு வேறு ஒரு போர்ஷன் வேறு ஒருத்தர் எடுக்க சொல்லிட்டு நாங்கள் வந்து அவரோட ஆஃபீஸர் நம்ம ஆஃபீஸே படுத்துலாம் சொல்ல முடியும், காலைல 2 பேரும் ஒன்றா போகலான்னார். நாங்கள் போகிறோம். போனால் ஆஃபீஸ் மூடி இருக்குது, கேட்டில் வந்து அந்த வாட்ச்மேன் வந்து ஒரு 60-70 வயசு இருக்கும். அந்த வாட்ச்மேன் தூங்கிட்டு இருக்கார். அப்போ வெங்கடேஷன் ஒரு டிரைவர், அவன் ஹார்ன் அடிக்க போகிறான். என்ன சொல்கிறாரு, வெங்கடேஷ் ஹார்ன் அடிக்காது ஹார்ன் அடிக்காதுன்னார். என்ன அவன் அப்படியே மெதுவாக போய் நிறுத்தினவரை கதவை மெதுவாக திறந்து அவர் எழுப்ப போனவுடனே எழுப்பாது பண்ணார். என்ன அப்படியே நான் இன்னும் ஒல்லியாக இருப்பேன், என்னை தூக்கி அந்த சைடு அப்படி போட்டார் கேட்டுக்குள்ளே. அவர் ஒரு ஸ்டூலை வச்சு ஒரு காலை வச்சு எகிரி அந்த பக்கம் குதிச்சு உள்ளே வந்து படுத்துட்டார். என்ன சார் எழுப்பிருக்கலாம், கதவை திறந்துருக்கலாமே. என்ன சொன்னார், இல்லைப்பா வயசானவன் 3 மணிக்கு எழுப்புனா தூக்கம் வராது, மறுபடியும் அவன் தூங்க முடியாது அவனுக்கு, அவனை ஏன்பா எழுப்பணும், தூங்கட்டும் பான்னார்.
நீங்களோ நானோ இருந்தால் என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள்? ஒரு முதலாளி அவ்வளோ கஷ்டப்பட்டு வரும்போது முதல்ல என்ன கோவம் வரும்னா, என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வரோம், இவன் பாட்டு உட்காந்து தூங்கிட்டு இருக்கான்னு முதல்ல கோவம் வரும். எல்லா முதலாளிக்கும் முதல்ல கோவம் வரும். அப்புறம் இவனை விட்டு தான் நம்ம ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம், இந்த வாட்ச்மேன் காவல் காக்க வேண்டிய தூங்கிட்டு இருக்கான்னு ரெண்டாவது கோவம் வரும். ஆனால் இதெல்லாம் சாதாரண மனிதனுக்கு வரும். ஆனால் இதையெல்லாம் இல்லாமல் ஒரு 70 வயசானவன் அவன் வந்து எழுந்தானா மறுபடியும் 3 மணிக்கு மேலே அவனுக்கு தூக்கம் வராது, அவனை எழுப்பாமே எகிரி குதித்து உள்ளே வந்து உள்ளே போய் படுக்க போகிறோம். நாங்கள் உள்ளே படுக்க போனால் அவரோட காஸ்டியூம் அசிஸ்டன்ட் பூஷன் ஒருத்தன் இப்போ அங்கே படுத்துட்டு இருக்கான். அந்த இடத்து இவரோட பெட்டில் அவர் படுத்துட்டு இருக்கான். படுத்துட்டுனா அவனை எழுப்ப போகும்போது இல்லை எழுப்பாதுப்பாங்கிறாரு. அவன் எப்படி படுத்துருக்கான்னா, இவர் தலை வைக்க வேண்டிய இடத்துல அவன் கால் இருக்குது, இவரோட பில்லோ மேலே, இவர் தலைகாணி மேலே அவன் கால் வச்சு படுத்துட்டு இருக்கான். இவர் என்ன பண்ணுறாரு, மெதுவாக அந்த காலை தூக்கிட்டு பில்லோவை மட்டும் எடுத்துக்கிட்டு பெட்டுக்கு பக்கத்து, அதனால் பெட்டுனா இந்த பெட்டு இல்லை, காட்டில் தரையிலே போட்ட பெட்டு, அதில் வந்து பில்லோ மட்டும் எடுத்துக்கிட்டு கீழே தரையில் அவர் போட்டு படுத்துக்கிட்டு ஒரு ஓரத்தில் நீ என்ன படுத்துக்க செல்வ பண்ணிக்கிறார். அதான் வந்து வாட்ச்மேனை மட்டும் இல்லை, கூட வேலை செய்கிற வேலைக்காரன் கூட பாவம் தூங்கும்போது எழுப்பணும் வேணாம் அப்படின்னு நினைக்கிற அந்த தாய் உள்ள இருக்கு இல்லையா, அதுதான் வந்து விஜயகாந்த் சார். அதில் கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேறு இதுவே இல்லை. அப்புறம் தைரியம், தைரியத்தில் வந்து சும்மா சினிமா தைரியம் அந்த தைரியம் அதெல்லாம் இல்லை. அவர் சரின்னு நினச்சிட்டாருன்னா அதை தான் பண்ணுவார். அதை யாருக்கும் பயப்படக்கூடிய இதுவும் இல்லை. எனக்கு சரி இது அவ்வளோதான், அதனால் அதை பண்ணுவார். இதே விஷயம் இதே போல் ஒரு மாநாடு, இதே போல் வந்து இப்போ அழகப்பன் ஒரு விஷயம் சொன்னார், பாதி விஷயம் சொன்னார், மீதி விஷயம் சொல்லலை. அன்னைக்கு வந்து 95ல் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா பேரை சொன்னாவே எல்லாரும் வந்து நடுங்கிற காலகட்டம் அது. அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி இருந்த காலகட்டம்னு. அன்னைக்கு அவர் விருப்பப்படுறார், தனக்கு ஒரு பொன்விழாவுக்கு ஒரு இது ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதை இப்போது அழகப்பன் மாதிரி அவரோட நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணலாம்னு முடிவு எடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது, எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. கேஆர்ஜி அப்போ நானும் ஒரு தயாரிப்பாளர் போன உடனே எல்லாம் பேசி முடிச்சு ஓகேன்னு சொல்லி அங்கெல்லாம் சொன்ன பிறகு சம்மந்தப்பட்டவங்க வந்து ஃபோன் வருது. ஏன்னா நடிகர் சங்கம் அரசாங்கத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அரசாங்கத்தோட முதல் அடிமை திரையரங்க உரிமையாளர்கள். ஏதோ பண்ணால் ட்ரீ ஃபார்ம் கேன்சல் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது அடிமை வந்து யாருன்னா தயாரிப்பாளர்கள். ஏதாவது பண்ணால் டேக்ஸ் ஏற்றி விட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிமைகளாக தான் இருக்கணும் காலங்காலமாக. அதனால் வந்து ஐயோ நாங்களால் பண்ண முடியாதுன்னு உடனே விஜயகாந்த் சார் சொன்னார், நம்ம பண்ணுவோம்ப்பா, யார் வராங்களோ இல்லையோ நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான். ஏறக்குறைய மெரினாவில் வந்து மிகப்பெரிய கூட்டம், சீரணி அரங்கத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம். எதிர்பார்த்தபடி வந்து அரசாங்கம் எந்த உதவியும் பண்ணலை, போலீஸே அனுப்பலை. அவ்வளோ ஏறக்குறைய ஒரு லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட இடத்துல போலீஸே வந்து ஒரு 20-30 பேர் தான் இருக்காங்க. அது எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துங்க.
கச்ச கச்சன்னு ஆகுது. உடனே என்ன பண்ணார் விஜயகாந்த் சார், அப்படியே வேட்டி மடிச்சுக்கிட்டு ஏறினாரே, வரம்போ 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 வரம்போ, அவ்வளோதான். மேலே தலை அங்கே கலைஞர் உட்காந்துருக்காரு, எல்லாம் உட்காந்துருக்காரு, கீழே ஒரு பார் விட்டேன். அப்படி சம் பண்ணி ஒரு 10 நிமிஷத்தில் மொத்த கூட்டத்தையும் அப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்து மேலே உட்கார வச்சுட்டார். அப்போது ஒரு சில லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு தனி மனிதன் இறங்கி சொன்னால் கேட்கக்கூடிய, அரசியலுக்கு வராத காலகட்டத்தில் சொன்னால் கேட்கக்கூடிய ஒரு அன்பு வந்து அன்னைக்கே மக்களுக்கு அவர் மேலே இருந்தது. அப்போ கலைஞர் ஒரு வார்த்தை சொன்னார். நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சோம், இப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களை கொண்டு வந்து இங்கே மெரினா பீச் உட்கார வச்சுக்கிறீங்க, அப்படியே கொஞ்சம் முயற்சி பண்ணி கோட்டையில் உட்கார வச்சிருங்க, நாங்கள் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணுறோம்னு சொன்னார். அன்னைக்கு கேட்குற இடத்துல அவர் இருந்தார், செஞ்சு கொடுக்குற இடத்துல இவர் இருந்தார். அன்னைக்கு பண்ண மாதிரியே வந்து முதல் கலைஞர் வந்து முதலமைச்சரானார், 96ல் வந்து முதலமைச்சரானார். அதுக்கு அடித்தளம் போட்டது, அது முதல் தரம், அதுக்கு உண்டான முதல் காரணம் எதுன்னா சீரணி அரங்கத்தில் நடிகர் சங்கத்தால் நடைபெற்ற அந்த கூட்டம் தான், பொன்விழா கூட்டம் தான். அதுதான் வந்து அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியை மாற்றக்கூடிய ஒரு தைரியத்தை மக்களுக்கு கொடுத்தது. அதுதான் முதல் காரணம். இதுபோல் எல்லா இடத்துலையுமே அப்போது நான் எந்த தைரியம் எங்கேருந்து வர போகிறோம்? இப்போது நம்ம எலெக்ஷன் நிற்க போகிறோம், இப்போ தான் கட்சி ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்ம என்ன நினைப்போம், நமக்கு சொந்தக்காரங்க எங்கே இருக்காங்க, நம்ம ஊர் எது, நம்ம ஜாதி எது, இதெல்லாம் எங்கே இருக்குது, இங்கே தான் நிற்போம். ஆனால் முதல்ல கட்சி ஆரம்பித்து எங்கே நிற்கிறாரு, எங்கே நிற்கிறார் சொல்லுங்க? எது இப்போ எதிரியோட கோட்டையோ அந்த கோட்டையில் போய் நிற்கிறார். வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை, ஏன்னா நிற்பேன் அவ்வளோதான். அது வந்து நிற்கிற இடம் வந்து ஏறக்குறைய வந்து வன்னியர்களோட மிகப்பெரிய பலமான ஒரு கோட்டை, அந்த கோட்டையில் போய் நிற்கிறாரு, நின்று வெற்றியும் பெற்று காமிக்கிறார். அப்போது அதுதான் தைரியம். ஏன்னா நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது முன்னாடி ஒருத்தர் நான் நண்பரை பார்க்க போயிருந்தேன். அப்போ விழுப்புரம் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து அப்போ கட்சி ஆரம்பிக்கல, சாரோட ரசிகர் மன்ற கொடி தான் இருக்குது. அப்போ வந்து பாமக என்ன பண்ணுறாங்க, ரசிகர் மன்ற கொடியை வந்து வெட்டிடுறாங்க, போட்டு எவன்டா அங்கே கொடி கட்டக்கூடாதுன்னு. அப்போது பயப்படுறாங்க அந்த ரசிகர்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயப்படுறாங்க. மறுநாள் காலை விஜயகாந்த் சார் அந்த இடத்துக்கு போய் நிற்கிறார், வேட்டியை மடிச்சுக்கிட்டு அங்கே வந்து ஒரு கொடியை ஊன்றார். அந்த மறுநாளே விழுப்புரம் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான ரசிகர் மன்றம் கொடியேற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ நம்மளை அடித்தா தலைவன் நம்ம பின்னாடி வருவான்னு நினச்சா தொண்டன் எதை செய்ய தயாராக இருப்பான். அதுதான் தலைவன். அதுதான். ஏன்னா இதுக்கு உதாரணம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிஎம்கேலேருந்து வெளியேற்ற பிறகு சைதா துரைசாமி வந்து சைதாப்பேட்டையில் நடக்கிற கூட்டத்தில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம், எம்ஜிஆர் கலைஞர் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு அவர் கொஞ்சம் பைத்தியம் முடிச்சிருக்கு, எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிச்சா சரியாக போகணும், ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்குறாரு. அப்போ சைதா துரைசாமி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை கலைஞருக்கு போட்டுட்டு, உங்களுக்கும் உங்கள் மந்திரிக்கும் தான் பைத்தியம் முடிச்சிருக்கு, நீங்கள் எம்ஜிஆரை வெளியே அனுப்பிச்சிட்டீங்க, நீங்கள் தேய்ச்சி குளிங்கிறார். இந்த தைரியம் உயிர் போடுன்னு தெரியும். அப்படியே போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அடிச்சு க்ளோஸ் பண்ணுறதுக்கு நிலைமை. எம்ஜிஆர் அங்கே போய் இறங்குறாரு, ஃபோன் பண்ணுறாரு, ஏதாவது ஆச்சுன்னா நாளைக்கு நீங்கள் இருக்க மாட்டேங்கிறார். அன்னைக்கு சைதா துரைசாமி வெளியே வர்றார். அதே துணிவு அதே தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேப்டனுக்கு வந்து இருக்கு.
அதனால தான் வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு வந்து உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் புரியவர்களுக்கு புரியணும். இப்போது மீம்ஸ் பேடுறவங்களுக்கு நான் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புறேன். ஏன்னா இப்போ அந்த பசங்கள்லாம் வந்து என்னென்னா, இப்போ ஐடி படிச்சுட்டு கொஞ்சம் இப்போ இருக்கிற அறிவோடு வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ எங்கள் பாட்டி வந்து பார்க்க வந்து இல்லை, எங்கள் அம்மா வந்து வயசானா பார்க்க கொஞ்சம் முகத்தில் சுருக்க விழுந்து கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க. இன்றைக்கி ஐஸ்வர்யா அழகாக இருக்கலாம், நயன்தாரா அழகாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அம்மா அம்மா தானே, என் அம்மா தான் எனக்கு அழகி. அது முதல்ல நமக்கு தெரியணும். விஜயகாந்த் சார் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த மீம்ஸை நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த கை உங்களுக்கு எழுத வராது. ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் வந்து நீங்கள் வந்து சும்மா வந்து விமர்சனம் பண்ணுறது, நான் வந்து இப்போ உங்களுக்கு பதில் விமர்சனம் பண்ணி உங்களை எதிரியாக்க நான் விரும்பலை. தயவுசெய்து விமர்சனம், அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஆமாம் இங்கிலீஷ் தெரியாது, எதுக்கு இங்கிலீஷ் தெரியணும்? எங்கள் அப்பா ஒன்று, எங்கள் அம்மா விக்டோரியா மகாராணி இல்லையே, எங்கள் அம்மா எங்கள் ஊரில் இந்த எங்கேயோ வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்கேயோ ஊருக்கு பிறந்தவன் தானே. எனக்கு தமிழ் தெரியலனா தான் நான் அவமானப்படணும், இங்கிலீஷ் தெரியலனா நான் எதுக்கு அவமானப்படணும் இல்லையா? ஏதோ இங்கிலீஷ் தெரியாதால என்ன அவமானப்படுத்தி எங்க நான் அப்போ என்ன பண்ணுவார், படத்தில் நடிக்கிற போது ஒரு எங்கள் ஹீரோயின், ஒரு ஹீரோயின் சொல்கிறாங்க, சார் நீங்கள் இங்கிலீஷில் எதை பேசலாம். அவர் சொன்னார், நீ என்ன படத்தை நடிக்க வச்சிருக்க? தமிழ் படம் தான், நீ பேசுடி தமிழ், நான் எதுக்குடி இங்கிலீஷ் பேசணும்? இவ பெரிய இவளுக்கு பேசுறதுக்கு நான் இங்கிலீஷ் பேசணுமா? நீ எங்கிட்ட பேசினா தமிழ் கத்துட்டி வாடின்னாரு. அதுதான் என்னன்னா, மற்ற ஹீரோஸ் என்ன பண்ணுவாங்க, இங்கிலீஷ் தெரியலனா கொஞ்சம் வெக்கப்படுவாங்க, ஐயோ எனக்கு தெரியாதுன்னு. ஆனால் அவருக்கு அந்த கூச்சலும் இல்லை. அவர் தான் நான் முதலே சொன்னேன் இல்லையா, நடிக்க தெரியாத நடிகன் வந்து விஜயகாந்த் சார். அவருக்கு எதுவுமே தெரியாது, ஊழல் பண்ண தெரியாது, தப்பு பண்ண தெரியாது, அராஜகம் பண்ண தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. அவர் நினச்சதை பேசுவார், அது சரியாக இருக்கலாம். அது வந்து உங்களோட அதுதான் அவர் சொன்னார். பல நேரம் வந்து என்னப்பா அவர் அடிக்கிறாருன்னு சமயத்தில் என்ன கூட அடிச்சிருப்பார், ஓ கரியா அப்படின்னு. அப்போ நான் வந்து என்னென்னா, எங்கள் அப்பா கூட நடிச்சிருக்காரு, அப்போ எனக்கும் அவருக்குமான உறவு. நீ என்ன டைரக்டர் அடிக்கணும் வெளியே இருக்கிறோன்னு பார்ப்பான், அது எனக்கும் அவருக்குமான உறவு. அந்த உறவில் மற்றவங்க தலையிடுறதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அப்போது எங்களை மாதிரி ஆட்களை இனம் கண்டு முதல்ல இருந்து அவருக்கு என்னென்னா, ஒரு ஹீரோ வந்தவொடனே என்ன திரும்ப பண்ணுவாங்க, சார் ஒரு பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோயின், பெரிய கேமராமேன், பெரிய ஆர்ட் டைரக்டர், பெரிய மியூசிக் டைரக்டர், எல்லாம் ஒரு காம்பினேஷன் பெருசாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. விஜயகாந்த் சார்கிட்ட போனால், என்னப்பா நீ டைரக்டரு, நான் ஹீரோ, உனக்கும் எனக்கும் எவனாவது படம் பார்க்க வந்தால் படம் எடுக்கலாம், அவளுக்கு பின்னெல்லாம் போவோம் நான் சொல்ல முடியும், நமக்கு யார் வராங்களோ அவங்கள வச்சு படம் எடுக்கலாம். பெரிய ஹீரோயினோ பெரிய இதுவோ அவர் எப்பவுமே இது பண்ணுறதில்லை, தன் மேலே அது வந்து ஒரு நம்பிக்கை உண்டு. அதுபோல தான் அரசியல்லையும் அவனோட கூட்டு சேர்ந்தா ஜெயிக்கலாம், இவனோட கூட்டு சேர்ந்தா ஜெயிக்கலாம்லாம் இல்லாமல் என் பலம் இது, என்னை நம்பி நீ ஓட்டு போட்டால் போடு, இல்லைன்னா போ, அதே தைரியம் தான். அதனால் அவர் முதல்ல இருந்தே கடைசி வரைக்கும் தன்னை மாற்றிக்காமல் இன்னை வரைக்கும் வந்துகிட்டே இருக்கார். அதனால் வந்து உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், எதையா நாங்கள் அவரை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணோம், 2 படம் பண்ணோம், 3வது படம் நாங்கள் பூஜை போட்டு நடக்க முடியாமல் போயிடுச்சு. தாயகம்னு ஒரு படம் பண்ணோம்.
இன்னும் நிறைய நாள் இருக்கு. இங்கே பாருங்க, அவர் ஒரு 3 மாதம் வந்து ஃப்ரீயாக இருந்தாருன்னா மறுபடியும் நாங்கள் சிங்கம் மாதிரி திருப்பி உங்களுக்கு அனுப்புவோம். ஓகேவா? அதனால நீங்களும் எங்களுக்கு டைம் கொடுங்க, அவங்க குடும்பத்தாரும் கொடுங்க. ஏன்னா ஒரு மிகச்சிற என்ன விஷயம் சொல்கிறேன்னா, சாதாரணமாக ஒரு கவுன்சிலர் வீட்டை தாண்டி போகிறதே கஷ்டம். சாதாரணமாக கவுன்சிலர் வீட்டை தாண்டி போகிறதே கஷ்டம். அவருக்கு இந்த 40 பேரில் எனக்கு ஒரு பெரிய இது என்னென்னா, அவர் வீடு என் வீடும் பக்கத்து பக்கத்தில் ஒரே காம்பவுண்டு, ஒரு சவர் தான் எங்கள் 2 பேர் நடுவில் ஒரே காம்பவுண்டு. என் வீடு கொஞ்சம் சின்ன வீடு, நான் கொஞ்சம் வந்து வந்தவொடனே இடித்து வீடு கட்டிகிட்ருக்கேன். வீடு கட்டும்போது என்னென்னா பக்கத்து வீடு அவர். அப்போ வெளியே ஜல்லி மணல் செங்கல் எல்லாம் கொட்டி ஃபுல்லாக ரோடே மூடி வச்சுருக்கானுங்க. இவர் ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு வராரு. வந்தால் என் கார் வேறு அந்த சைடு நிற்குது. அப்போ சாரோட கார் அங்கே திரும்புது, உள்ளே வரதுக்கு வழி இல்லை. ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காங்க, எழுப்பு யாரும் இல்லை. மற்றவனா இருந்தால் அப்போ எதிர்கட்சி தலைவர் வேறு இருக்கார், மற்றவனா இருந்தால் என்ன நடக்கும்னு சொல்லுங்கள். என்னடா நம்ம பார்த்த பையன் வளர்ந்த பையன் இவன் ஒரு வீடு கட்டிட்டு நம்மன்னு அவர் பாட்டுன்னு இறங்கி, ஏய் விட்றா நம்ம பையன் தாண்டான்ட்டு இறங்கி நடந்து 12 மணிக்கு வீட்டுக்கு போகிறார். அதுதான் குணம். இவன் என் பையன் வீடு கட்டுறாங்கிற சந்தோஷம் இருக்கு இல்லையா? மற்றவங்க என்னன்னா இவன் நம்ம பார்த்து வளர்ந்த பையன். இப்போ எனக்கே கூட ஒரு இது இருக்கும், அவர் வீடு என் வீடு கூட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் கூட வந்து என்னென்னா அந்த அன்பு. அதே மாதிரி அவங்க மனைவி, அவர் ஒரு விஷயம் சொன்னார் ராவுத்தர், அது உண்மைமா என்ன தெரியும், உங்களை பொண்ணு பார்த்துட்டு வந்த பிறகு நான் சொன்னார், பொண்ணு பார்த்துட்டு வந்து சொன்னார் ராவுத்தர் சொன்னார், விஜய் இந்த பொண்ணு ஜாதகம் ராஜ ஜாதகம்டா, இந்த பொண்ணு யாரு கட்டுறானோ அவர் ராஜாடா. உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு அது கூட ஒரு காரணம். அதனால அந்த அம்மா ஜாதகம் என்னன்னா, அந்த அம்மாவை யாரு கல்யாணம் பண்றாங்களோ அவங்க தான் ராஜா. அதனால அன்னைக்கு வந்து நம்ம 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு ராவுத்தர், அப்பா இந்த பொண்ணோட ஜாதகம் அது மாதிரி ஜாதகம்ப்பா, இவள் தான் கல்யாணம் பண்ணணும்னு. அதுபோல் இன்னொரு விஷயம் என்னன்னா, புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி சாரோட படம் வந்து ஒரு 5-6 படம் வந்து சரியாக போகல. போல உடனே அவர் எங்கிட்ட சொல்கிறார், செல்வமணி எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை எங்களுக்கு கூட ஒரு சின்ன பிரச்சனை நடக்குது. ஒரு விஷயம் நான் அவர் எங்கே சொல்கிறாங்க, அவங்க சொன்னதை நான் கேட்கல, இப்போ கேட்காத மாதிரி. அப்போது அவங்க மேக்கப் பண்ண சொல்கிறாங்க, இதே தான் சார் ஃபிலிம் இன்ஸ்டியூட் பசங்க டார்ச்சர் பண்ணுவாங்க சார் அப்படிங்கிறாங்க. அதை முடித்து ஒரு ஒரு மாதம் 2 மாதம் ஷூட்டிங் கூட பிரேக் ஆகிடுச்சு. பிரேக் ஆகிட்டு அப்புறம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அவர் அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டாரு, ஏய் விட்றா, அவங்ககிட்ட படத்தை கொடுத்துட்டோம், அவன் எப்படி முடிக்கிறானோ முடிக்கிட்டு விடுங்க, ஏன்னா என்ன கதைன்னு எனக்கு தெரியாது, என்ன சீன் தெரியாது, ஆனால் அவன் வந்து ஒரு வருஷமாக அந்த கதையை யோசிச்சு வந்துட்டு இருக்கான், அதனால் அவன் பண்ணுறது கரெக்டாக இருக்க, விடுங்கடா, அவனே பண்ணுறது இஷ்டத்துக்கு பண்ணிட்டு விட்டுருங்க, தலையிடாதுங்கன்ட்டார். அதே போல் எங்கிட்ட வந்தார், செல்வமணி எனக்கு இதுக்கு முன்னாடியே 11 படம் ஃப்ளாப்பு, இது ஃப்ளாப் ஆச்சுன்னா 12வது படம், ஆனாலும் இன்னும் 9 படம் எனக்கு இருக்குது, நான் இன்னும் நடிச்சிட்டே இருப்பேன், ஆனால் இந்த படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா இத்தோட நீ வீட்டுக்கு போயிடணும்.
அதனால் யோசித்து எது சரியோ அதை பண்ணு. நான் உன்னை இதுதான் பண்ணு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் எது சரியோ அதை பண்ணு. அப்போது சுதந்திரத்தையும் கொடுத்துட்டாரு. ஒரு டைரக்டரோட படத்தை கொடுத்துட்டோம், அவன் இஷ்டத்துக்கு பண்ணட்டும், சுதந்திரம் கொடுத்துட்டாரு. ஆனால் அதே போல் வேலி இல்லாத ஒரு கட்டுப்பாடு, வேலி இல்லாத ஒரு கயிறு இல்லாத ஒரு வேது, கயிறு போடாமல் ஒரு கட்டுப்பாடு என்னென்னா, உனக்கு சுதந்திரம் கொடுத்துட்டேன், ஆனால் இந்த படம் சரியாக வரலன்னா உன் வாழ்க்கை சரியாக இருக்காது, இந்த படத்தை சரியாக பண்ண வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சரியாக கொடுத்துட்டார். அப்போது அதுதான் வந்து ஒரு டைரக்டருக்கு அதுதான் வேணும், பொறுப்பும் வேணும், சுதந்திரமும் வேணும். படம் முடிச்சாச்சு. படம் முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறார், படம் ரிலீஸ், பொங்கல் ரிலீஸ் படம், அப்போ ஜனவரி 30 தான் கல்யாணம்னு நினைக்கிறேன். முடிக்கும் போது சொன்னார், செல்வமணி இந்த படம் வந்து ஓடணும்னு செல்வமணினார். ஏ என்ன சார் நீங்கள் தான் சொன்னீங்களான்னு? இல்லை இல்லைப்பா, முன்னாடிலாம் படம் ஓடலன்னா பரவாயில்ல, ஆனால் எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, கல்யாணம் நடக்கும்போது வந்து இந்த படம் ஒன்றா எல்லோரும் இது போல் ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஓடலன்னா அது சரியாக இருக்காது பண்ணார். அது படம் நான் கடவுள் புண்ணியத்தில் படம் மிகப்பெரிய வெற்றி, தமிழ்நாடு மட்டும் இல்லை சவுத் இந்தியா முழுக்க அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி, கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கு. அப்போ நாங்கள் போகிறோம் கல்யாணத்துக்கு, மதுரைக்கு போகிறோம். போனபோது இதே போல் போகும்போது அந்த க்ரௌடில் போகும்போது நான் அந்த கிஃப்ட் ஒன்று போகும்போது அது கையிலேருந்து கீழே விழுந்துடுச்சு. அது எடுக்க போகிறேன், அந்த க்ரௌடில் உள்ளே வர முடியல. டக்குன்னு நம்ம ஒரு மாப்பிள்ளை அப்படியே கையை பிடிச்சி இழுத்தார் என்ன, ஏ வாப்பான்னு. இல்லை சார் பரிசு விழுந்துச்சு, கிஃப்ட் விழுந்துச்சான்னு. யோ நீ எனக்கு கொடுத்த பெரிய பரிசே புலன் விசாரணைடா நீ, ஏன்னா கல்யாணத்தில் நான் சந்தோஷமாக நிற்கிறேன்னா நீ கொடுத்த பரிசு தான், அதனால் அதை விட பெரிய பரிசு ஒன்றும் இல்லை, வா நீ அப்படி கொடுத்து நிற்க வச்சு. அப்போது இந்த வெற்றி மற்ற ஹீரோனா என்ன சொல்லுவோம்னா என்னோட வெற்றி இது, ஏன்னா நான் முதல் பட டைரக்டர், இது என்னோட வெற்றின்னு தான் மற்ற ஹீரோக்கள் சொல்லுவாங்க. அந்த வெற்றிக்கு உண்டான பங்கை டைரக்டர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவர் எல்லாரும் முன்னாடி சொல்றார் கல்யாண மேடையில், இது உன்னோட வெற்றி, நீ எனக்கு கல்யாண பரிசாக கொடுத்துருக்கங்கிற அந்த மனசு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கருணை உள்ளம், அதுதான் தாய் உள்ளம். அதனால தான் இன்னைக்கு பல்வேறு ஏற்றத்தாழ்வு வரலாம், ஆனால் என்னைக்கும் இது மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தால் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயம், ஒரு ஒரு நாளும் ஒரு விஷயம். நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அவர் சாப்பிடுவார், அவர் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க, எப்படி தன்னோட வலியை காமிக்காமல் வந்து ஒரு விஷயம் பண்ணுவார். நான் வந்து கேப்டன் பிரபாகரன் பண்ணும்போது காட்டில் வந்து ஒரு ரோப் கட்டி இப்போ ஃபைட் எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து 20 அடி தூரத்து ஹைட்டில் வந்து ரோப்பில் வந்து ஒரு 60 அடிக்கு இழுத்துட்டு வரணும். மேலேருந்து பறந்து வந்து ஷூட் பண்ணுறான் போல். ஷூட் பண்ண ஒரு 4-5 டேக் எடுக்கும்போது என்னாச்சு, அந்த கம்பி தேஞ்சி அறுந்துடுச்சு. அருந்து 20 அடியிலேருந்து கீழே விழுறாரு. விழுந்தா அது புதர் மேலே விழுந்து புதருக்கு கீழே கல் இருக்குது. கல் வந்து அவர் பம்மில் வந்து அடித்து இதுவாகிடுச்சு. உடனே என்ன பண்ணுறாரு மாஸ்டர் வந்து பயந்து அவருன்னு ஓடி வர்றாரு. உண்மையாக ஒரு மிகப்பெரிய வலி, ஆனால் அப்படியே எழுந்து நிற்கிறார். எழுந்து அப்படியே கேன்சல் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ என்னை தனியாக கூப்பிட்டார், சொல்ல முடியும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் எடுத்துரு, உடனே வந்து என்னால் இப்போ நிற்க முடியாது, ஆனால் பெரிய ஷார்ட் எதுவும் எடுத்துடாத, ஒரு க்ளோஸ்அப் பிடிச்சி நீ ஏன் அமுச்சு விட்டுடுனார். உடனே நான் அவரை நிற்க வச்சு படத்துக்கு தேவையே இருக்கும் இல்லை, ஒரு ஷார்ட் மட்டும் எடுத்துட்டு சார் நீங்கள் போங்க, நாங்கள் வேறு ஷார்ட் எடுத்துருவோன்னு. அப்புறம் சொல்கிறாரு, இல்லை இல்லைப்பா எனக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னு பயந்தாருன்னா ஸ்டன் மாஸ்டர் அப்புறம் எனக்கு நல்ல ஷாட்டை வைக்க மாட்டான், இது போல் ரிஸ்க்கான ஷாட்டை வைக்க மாட்டான், படம் நல்லா வராது, நம்ம வலியை வந்து அவனை காமிக்கக்கூடாது, வெற்றி தான் நம்ம காமிக்கணும் தவிர அந்த வலியை காமிக்கக்கூடாது.
அப்போது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒருவேளை நம்ம கூட வரணும் பயந்து நமக்கு வந்து மரியாதைக்கு பண்ணாமல் விட்டாங்கன்னா என்ன ஆகுங்கிற இது போன்ற ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சு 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 தான் பண்ணுவார். அதுதான் வந்து இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ பெரிய சபையில் நாங்கள்லாம் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இன்னொன்று கூட இப்போ நாசர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, இன்றைக்கி நடிகர் சங்கம் இருக்குன்னா அது விஜயகாந்த் சார் தான் மெயின் காரணம். உண்மையாகவே இன்னைக்கு யார் தெரியுமா இருக்கணும், இங்கே நாங்கள் டைரக்டருங்க மேடையில் இருக்கணும், தயாரிப்பாளர்கள் மேடையில் இருக்கணும். ஆனால் இருக்க வேண்டியவங்க நடிகர்கள் தான் இன்றைக்கி இந்த மேடையில் இருந்திருக்கும். அது நீங்கள் எப்படி அழைச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. மொத்த நடிகர் சங்கம் இருந்திருக்கணும். இன்றைக்கி அவங்க இருக்கிற இடம் ஒரு இடம் இருக்குன்னா அதுக்கு விஜயகாந்த் சார் தான் காரணம். ஏன்னா அன்றைக்கி வந்து அந்த இடம் மூழ்கி ஏலத்துக்கு போகிற வேண்டிய நிலைமை வந்தது. அதை அன்றைக்கி காப்பாற்றி மொத்த பேர் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதே போல் வந்து அன்றைக்கி இதே போல் ஒரு ஃபங்க்ஷனு, மொத்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் வந்து ரஜினி சார் வருவாரா, கமல் சார் வருவாரான்னு கேள்வி கேட்டே இருக்காங்க. நாங்கள் போயிட்டு அப்போ கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு போகும்போது சொல்கிறாரு, எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவங்களாம் தானாக வந்துடுவாங்கப்பா, கூட்டம் காட்டாற்று வெள்ளமாச்சுன்னா எல்லாரும் அதில் ஜாயின் பண்ணிப்பாங்க அப்படின்னு அந்த துணிச்சோடு ஆரம்பித்தார். அது நினச்ச மாதிரியே மிக பிரம்மாண்டமான வெற்றியோட அந்த நடிகர் சங்கம் இது தொடங்குச்சு. அதனால் அதே போல் எந்த பற்றியும் கவலைப்படாமல், யாரை பற்றியும் வர்றாங்களா போகிறாங்களா, என் கூட நீ வரியா அவர் வர்றாரான்னு எந்த கவலையும் இல்லாமல் அவர் வழி அவர் தனி பயணத்தில் போயிட்டுருக்காரு. அந்த பயணம் வெற்றியாகணும். அதுக்கு முன்னாடி நடிகர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அன்னைக்கு கலைஞர் கேட்டார், நான் ஏதாவது கைமாறு உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு. இன்னைக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்ககிட்ட அந்த பொறுப்பு எங்க எனக்கு தெரியாது. சுதீஷ் வந்து எங்களுக்கு வந்து இன்விடேஷன் தான் கொடுத்தாரு. எங்ககிட்ட அந்த பொறுப்பை கொஞ்சம் கொடுத்துருந்தா, இல்லை இன்னொரு தடவை கொடுத்தா கூட நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு நேரு ஸ்டேடியத்தில் எங்களுக்கு ஒரு நன்றி கடன் இருக்குது, அது ஒரு மிக பிரம்மாண்டமான கலை விழாவாக பண்ணணும். எங்களுக்கு வந்து அந்த ஒரு நன்றியை காமிக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. நன்றி கெட்ட மனிதர்களாக நாங்கள் மாறிடக்கூடாது. அந்த ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து கலை உலகம் சேர்ந்து அது ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ஒரு மிக பிரம்மாண்டமான விழாவாக நடத்தணுங்கிறது என்னோட வேண்டுகோள். அதுக்கு இல்லை அது கலை உலகம், ஏன்னா பீச்சில் பண்ணால் மறுபடியும் வந்து இவங்ககிட்ட நாங்கள் இவங்க ஏன்னா பேச முடியாதவங்ககிட்ட வந்து வரும்போது கூச்சப்படுவாங்க. அது நீங்கள் வந்து கேப்டன் டிவி இருக்குது, அந்த டிவியில் நீங்கள் எல்லாமே பாருங்கள். அது ஒரு நேரு ஸ்டேடியத்தில் இருந்தால் ஒரு கவர்டு இதில் இருந்தால் ஒரு சேஃப்டியாக இருக்கும்போது எல்லா நடிகர் நடிகைகளும் வருவாங்க. எங்களுக்குள்ள அவருக்கு நாங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த திரை உலகத்துக்கு இப்போ சொன்னாங்க நிறைய பேர், இவன் அழுதான், ரமேஷ் அழுதான். அன்னைக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. 96ல் வந்து மிகப்பெருமா பெரிய பிரச்சனை. 3 மாதம், இன்றைக்கி 1.5 மாதம், அன்றைக்கி 3 மாதம் வந்து இண்டஸ்ட்ரி மூடி இருந்தது. அன்றைக்கி வந்து சரத் விஜயகாந்த் சார் வந்து அந்த பிரச்சனையை முடித்து வேறு விதமாக அது பண்ணி அன்றைக்கி ஷூட்டிங் ஆரம்பித்து அன்றைக்கி தான் வந்து தர்மா படம் அப்போ தான் ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங்கை நடத்தி காமிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தமிழ் துறையில் சந்திக்கிறதுக்கு காரணமாக இருந்தார். அந்த அந்த வல்லமை படித்த ஹீரோஸ் இன்றைக்கெல்லாம் போயிட்டாங்க எங்கள் கூட.
இன்னைக்கு வந்து நடிக்கிறது மட்டும்தான், அவங்கவுங்க படம் நடிக்கிறது அவங்க வேலைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு இது எங்கள் இண்டஸ்ட்ரி, இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுறது எங்களோட கடமைன்னு நினச்ச ஹீரோஸ் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு இது நடிக்கிறது எங்கள் வேலைன்னு நினைக்கிற ஹீரோஸ் இருக்காங்க. அதனால தான் இந்த பிரச்சனை 1.5 மாதமாக இழுத்துட்டே போயிருக்கு. இருந்தாலும் பார்ப்போம், இன்னும் ஒரு வாரத்தில் அது நடந்து முடிஞ்சிடுங்கிறாங்க. ஒரு வேளை முடியலன்னா உங்ககிட்ட வந்து எங்களுடைய நிலைமையை விளக்கி சொல்கிறோம். இவ்வளோ நேரம் எங்களுடைய பொறுமையாக கேட்ட உங்களை பார்த்தோன்னே நிறைய விஷயம் மறந்து போச்சு. மைண்டு பிளாங்க் ஆயிடுச்சு. என்ன நிறைய விஷயம் சொல்லணும்னு நினச்சா, இருந்தாலும் மற்றவங்களோட நேரத்தையும் கருதி எங்கள் வாழ்நாள் முழுக்க அவர் சொன்னால் நான் எஸ், அவங்க சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க சொன்னாங்கன்னா நான் உடனே ஆரம்பித்து 3 மாசத்துல ஒரு படத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அவர் இப்போ எப்படி இருக்காரோ அப்படியே கொடுக்குது. ஏறி அடிக்க வேணாம், ஓட வேணாம், அவர் இப்போ எப்படி இருக்காரோ அப்படியே ஒரு கேரக்டராக நான் என்கிட்ட கதை ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வேற மாதிரியான ஒரு விஜயகாந்த் சாரை, கேப்டன் விஜயகாந்த் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன், தலைவன் விஜயகாந்த் உங்களுக்கு நான் வந்து வேற ஒரு தலைவன் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துற வாய்ப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த வாய்ப்பை நான் நடத்தி காமிப்பேன். உங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. வாழ்நாள் முழுக்க நாங்கள் உங்களுக்கு வந்து இது வந்து மேடையில் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. எங்களுடைய என்ன பெற்றவங்க வந்து இந்த உலகத்துக்கு என்ன அறிமுகப்படுத்துனவங்க எங்கள் அப்பா அம்மா. ஆனால் இந்த திரையுலகத்துக்கு என்ன அறிமுகப்படுத்துவங்க விஜயகாந்த் சாரும் இப்ராஹிம் ராவுத்தர் தான். என் வாழ்நாள் முழுக்க நான் அவங்களுக்கு நன்றி கடனுள்ளாக இருப்பேன் என்று கூறி அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும், அவர் உடல் ஆரோக்கியம், குடும்பம் அனைத்தும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.